நாதாரின்னு அதில் இருந்துச்சு, அதில் விட்டீங்க, ஏன் சார் இதில் தூக்குறீங்க? அப்போ அது விட்டதான் பிரச்சனைங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வார்த்தைக்குள்ள இந்த அர்த்தம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டாங்க அவங்க சென்சார். ஏன்னா நிறைய லெட்ரு வந்திருக்கு, என்ன சார் இந்த வார்த்தையை விட்டீங்க, இதுக்கு இந்த அர்த்தம், இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம். நம்ம கிராமத்து வார்த்தையை எவனோ ஒருத்தன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான் எங்கள் சென்சார் ஆஃபீஸ். அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, இந்த வார்த்தைக்கெல்லாம் இப்படி அர்த்தங்கிறது இப்போ தான் திருப்பாச்சிக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்சு, தயவுசெய்து தூக்கிருங்கட்டான். நம்ம பொழப்பில் மண் அள்ளி போட்டாங்களே, இந்த நாலஞ்சு வார்த்தை வச்சு ஓட்டிலாம் பார்த்தேன். அப்புறம் அது தூக்கணும். அதனால் சென்சாருக்கே நான் சில விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கேன். வேறு நிறைய ஒரு ஒன்று கற்றுப்போம். இந்த மாதிரி இதில் நம்ம பாப் சுரேஷ் என்னென்னா, அது அலெக்சான்னு சொன்னால் பிரச்சனை வருவாங்களே சார். ஆமாம், இதே பிரச்சனை இருக்கக்கூடாது. அது அலெக்சாவுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ப்ளீஸ் அது புறப்படுங்க. இவர் சொன்ன கருவிக்கும் அலெக்சாவுக்கும்.